வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். காலப்புருஷ தத்துவத்துப்படி பதினொன்னாவது ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது லாபக ராசின்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு ராசியில பார்த்தா சிறப்பான ராசி யாருதுன்னா கும்பராசி. ஆன்மீகவாதிகள், அதாவது ஆன்மீகவாதிகள் அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் பெற்றவங்க. கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கலசம் சொல்லுவாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவோம். கலசம் இல்லாமல் கும்பாபிஷேகம் பண்ண முடியாது. அந்த கலசம்தான் இந்த கும்பராசி. எப்பயுமே தெய்வத்து மேல பற்று உள்ள ராசி யாருதுன்னா கும்பராசி. அதனால கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு துறையில ஒரு துறையில் இருந்தே தருவாங்க. ஒன்று, அதாவது கடவுளுக்கு தொண்டு பணிவிடைகள் அந்த மாதிரி வேலை விஷயத்துல ஈடுபாடுகள் கண்டிப்பா நாட்டம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜாதகம் பார்க்குறவங்க, குறி சொல்றவங்க, பூசாரியா இருக்கிறவங்க, கோயில் வேலை செய்யறவங்க, அதாவது கலை சிற்பி ஓவியங்கள் செய்யறவங்க. இது இல்லாம பார்த்தீங்க அப்படின்னா மூணாவதுன்றதை பார்த்தா அவங்க வந்து கடவுள் மேல பக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் கும்பராசிக்கு பாருங்க பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் மேல ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ளவங்க தான் கும்பராசி. அதனால பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே கும்பராசிக்காரங்க பொறுத்தா கூட அடிச்சுட்டு கொடுத்தா கூட வாங்கி சாப்பிடக்கூடிய ராசி கும்பராசி தான். அதாவது கத்தவும் தெரியும், அது அந்த இடத்துல வந்து பேசி ஜமாளிக்கவும் தெரியும். அந்த மாதிரி ராசி கும்பராசிக்காரங்க. இதனை ஏன் சொல்றேன் அப்படின்னா பொதுவாக கும்பராசிக்காரங்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் எப்படின்னா மற்றவங்களை கெடுக்கணும்னு சொல்றதை விட மற்றவங்களை போல நாம எப்ப வாழ்ந்து காட்டுவோம் அதுல ஆர்வம் கொண்டவங்க தான் கும்பராசி. அப்படியாப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷ காலமாவே சனி பகவான் ரொம்ப சித்திரவதை கொடுத்துட்டு இருக்கிறார். ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா விரைச்சனி. அதுல காடு, கரை, தோட்டம், துறவு, மண், வண்டி, வாகனம், சொத்து, நகை, நெட்டு, ஆபரணங்கள் எல்லாமே வித்திருப்பீங்க, அழிச்சிருப்பீங்க, கொண்டு போய் வச்சிருப்பீங்க. நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டரை வருஷம் விரையச்சனியில நிறைய விரயம் பண்ணியிருப்பீங்க. ஹாஸ்பிட்டல் செலவு, மருந்து மாத்திரைகள், விபத்து, தண்டம், நஷ்டம், கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து, அவமானம், தேவையில் எவ்வளோ பிரச்சனை. அதுல இருந்து விட்டு வெளியில வந்துட்டோம் பரவாயில்லை அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அடுத்தது என்ன பண்ணிட்டா அப்படின்னா ஜென்மச்சனி வந்துட்டார். ஜென்மச்சனியில் என்ன பண்ணிட்டாங்க, கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்ட ஊர் நாட்டை விட்டு வனவாசம் ஒண்ணு போகல, பிச்சை ஒண்ணு எடுக்கல, அவ்வளோ கஷ்டம். சரி, இதுல இருந்து தான் நமக்கு முடிஞ்சு போச்சா அப்படின்னு நினைக்கும் போது இப்ப பாதசனி நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இந்த பாதச்சனின்றது நடக்கும்போது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல இந்த பாதச்சனி ஒரு மூணு மாசம் கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி வக்ரமாகிறார். அது வரைக்கும் பார்த்தா மூன்றரை மாசம். ஆமாங்க, இப்ப சனி பகவான் வக்ரமாகிறார். ஏன்னா வக்ரமாகும் போது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் வந்து முன்னாடி போகும்போது என்னென்ன பலன்களை கொடுக்கிறாரோ வக்ரம் அடையும் போது அதுக்கு நேர் ஆப்போசிட் பலன்களை கொடுப்பார். அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்க கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வக்ரம் ஆகும்போது அந்த கிரகம் வந்து அவங்களுக்கு நல்லதை செய்ய ஆரம்பிச்சிருவார். நல்லதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வக்ரம் ஆகும்போது அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இவங்களுக்கு நல்லதை பண்ணிட்டு இருந்தாரா, இப்ப இவங்களுக்கு கெட்டதை பண்ண ஆரம்பிச்சிருவார். இவங்களுக்கு கெட்டதை பண்ணிட்டு இருந்தாரா, இப்ப நல்லதை பண்ண ஆரம்பிச்சிருவார். அதுதான் வக்ரம். நேர்மறையா வேலை செய்யறவர் தான் வக்ரம். அப்படி பார்த்தா கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப வந்து சனி இல்லையே, ஏழரை சனி இல்லையா, அதனால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். அப்ப வக்ரகதி ஆகும்போது என்ன பண்றாரு, ஜூலை மாசத்துல ஒரு பத்தொன்பது நாள், ஆகஸ்ட் மாசம் ஒரு முப்பது நாள், செப்டம்பர் மாசம் ஒரு முப்பது நாள், அக்டோபர் மாசம் ஒரு முப்பத்தி ஒரு நாள், அடுத்தது பார்த்தா நவம்பர் மாசம் ஒரு இருபத்தி எட்டு நாள். இது எல்லாம் நீங்க கால்குலேஷன் பண்ணீங்கன்னா நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு உங்களுக்கு ராஜயோகம் உண்டு. ஆமாங்க, நிச்சயமா வந்து நீங்க நல்லா வாழ போறீங்க. அதாவது நீங்க வந்து எது எது பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அது எல்லாமே இப்ப பண்ணிக்கிடுங்க. தொழில் வேணாம்னு சொல்லியிருப்பாங்க, இப்ப ஆரம்பிங்க, நல்லா போகும். படிப்புக்கோ வேலைக்கோ வெளிநாடுக்கோ ஏதோ பணம் கட்டலாம்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க, இப்ப கட்டுங்க, அது நல்லது நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ரமோஷன், சம்பள உயர்வு இல்லை, முன்னேற்றம் இல்லை, வேலை செஞ்சு புரோஜனம் இல்லை, தொழிலில் அக்கறையாக இருக்கிறீங்களா, இப்போ உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நல்ல கைத்தட்டல் பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கும். டெம்பரவரியாக வேலை செய்துட்டு இருக்கிறீங்களா, பர்மனண்ட் ஆகும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடையா இருக்குதுன்னு சொல்றீங்களா, திருமண யோகம் உண்டு. புத்திர செல்வங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, இதுக்காக வேண்டி நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, ஜோசியம் இல்லை, எவ்வளவு பண்ணணும் எங்களுக்கு எந்த புரோஜனம் இல்லைன்றீங்களா, இப்போ நீங்க முயற்சி பண்ணுங்க, இது சக்சஸ் ஆகும். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப வந்து சனி பகவான் வக்கரமாகும் போது நேர்மறையா நமக்கு பலன்களை கொடுப்பார். எப்பயுமே அதுதான் வக்கரன்றது. முன்னாடி போயிட்டு இருந்த கிரகம் பின்னாடி வர ஆரம்பிச்சிருவார். நம்ம ஒரு பஸ் மிஸ் பண்ணிட்டோம், அது போயிடுச்சு. அப்போ வந்து அடுத்த பஸ் நமக்கு ஒரு ஒரு ஒன் ஹவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு மணி நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன, அதே பஸ் நமக்கு ரிவேர்ஸில் வந்து நம்ம கூட்டிட்டு போகும்போது நமக்கு ஒரு சப்போர்ட் தானே. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பலன்களை கொடுக்க போறாரு. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் இந்த சனி, அது ஏன்னா உங்க வீட்டுக்கு அதிபதியே சனி தான். மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி வந்து சனி பகவான் தான். உங்க வீட்டுக்கு அதிபதி சனி பகவான், தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். இப்போ வக்கரகதி ஆகக்கூடிய காலகட்டம் நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு உங்க வளர்ச்சி யாராலும் தடுக்க முடியாது, கண்டிப்பா நடக்கும். நீங்க இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறார்.
பூர்வ புண்ணிய குருவா இருக்கிறார். இதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். ஏன்னா உங்க ராசிக்கு அஞ்சாவது ராசியில குரு இருக்கிறார், பூர்வ புண்ணிய குருவா இருக்கிறார். அப்படி பார்த்தா பூர்வீகத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும், சொத்து பிரச்சனை சரியாகும், சொந்த பந்தத்துல இருக்கிற பிரச்சனை சரியாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம், அஞ்சாம் இடத்துல வந்து குரு இருந்தா புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். இது எல்லாம் இந்த மாசம் நடக்குமானா குரு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய குரு உட்கார்ந்துருக்கிறாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். அதே மாதிரி குரு வந்து இருக்கிற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவாரு, பார்க்கிற வீட்டுக்கும் பலன்களை கொடுப்பாரு. அப்ப மிதுன ராசியில உட்கார்ந்துருக்கிற குரு மிதுன ராசிக்கு நல்லது பண்ணுவாரு, பார்க்கிற வீட்டுக்கு பலன்களை கொடுப்பாருன்னா துலா ராசி அஞ்சாம் இடமா பார்க்கறாரு, தனுசு ராசியை ஏழாம் இடமா பார்க்கறாரு, கும்ப ராசியை ஒன்பதாம் இடமா பார்க்கறாரு. உங்க ராசி ஒன்பதாம் இடமா குரு பார்க்கிறாரு. பாக்கிய குருவா உங்களுக்கு இருக்கிறாரு. சூப்பரான ஒரு யோகம். நிச்சயமா உங்களுக்கு வந்து பாக்கியம், ஒரு புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கறீங்களா கிடைக்கும், திருமண பாக்கியம் எதிர்பார்க்கறீங்களா கிடைக்கும், வேலையில மாற்றங்கள் எதிர்பார்க்கறீங்களா கண்டிப்பா கிடைக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு கெட்டது மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்த சனி வக்கரத்துல வர்றதுனால நூத்தி முப்பத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட நாலே கால் மாசம் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே செய்ய போறாரு. இது ஒரு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம். குரு வந்து பார்த்தா உங்க ராசி டைரக்டா பாக்குறாரு, அதுவும் ஒன்பதாம் இடமா பாக்குறாரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தையே பாக்குறாரு. ரெண்டாவது வந்து பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு, அருமையான ஒரு யோகத்தை பாக்குறாரு. சனி குரு ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கிறாரு. இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. சனி கொடுக்கக்கூடிய காலகட்டம் நூத்தி முப்பத்தி எட்டு நாள், குரு கொடுக்க வேண்டிய காலகட்டம் ஒரு வருஷம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடம்னா மாங்கல்ய ஸ்தானத்துல இருக்கிறார். மங்களக்காரகன் மாங்கல்ய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறார் அப்படின்னா இந்த ஜூலை மாசம் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லதை பண்ண போறாரு. திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ண போறாரு. பிரிஞ்சு குடும்பம் ஒன்னா சேரும். இழந்த காதல் கல்யாணம் எல்லாம் தடைப்பட்டிருந்தாலும் அது மீண்டும் நடக்கும். விரும்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, லவ் பண்றவங்களுக்கு, காதல் பண்றவங்களுக்கு எல்லாம் இப்போ வந்து சரி போக உங்களுக்கு வந்து உங்களோட கைப்பிடி வர அளவுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி. ஒண்ணு அம்மானால உங்களுக்கு பலன் உண்டு, அப்படி இல்லைன்னா மனைவினால உங்களுக்கு சப்போர்ட் உண்டு. இப்போதைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஒரே பலன் யாருன்னா மனைவிதான். நூறு சதவீதம் அவங்களோட அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். சரிங்களா? அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுக்கிரன் வந்து இருபத்தி ஆறு, இந்த ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். நான் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு டேட்டு சொல்றேன், நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் கொடுக்கிற காலம் நூத்தி முப்பத்தி எட்டு நாள், குரு பகவான் கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஒரு வருஷம். அதே மாதிரி செவ்வாய் கொடுக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஜூலை இருபத்தி எட்டு, சுக்கிரன் கொடுக்க வேண்டிய காலகட்டம் பார்த்தா ஜூலை இருபத்தி ஆறு. இந்த டேட் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தது பார்த்தா உங்களுக்கு வந்து புதன் பகவான். புதன் பகவான் வந்து இருக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார்.
அப்ப இந்த மாசம் பார்த்தா ஜூலை பதினெட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பு நிலைமையில திரும்பி, அதாவது சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். மருத்துவத்துறையில மருத்துவ சார்ந்த செலவு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. படிப்பு கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா உண்டு. அப்ப இந்த மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தா புதன் வந்து ஆறாம் இடத்துல இருப்பார். பதினெட்டாம் தேதிக்கு மேல பார்த்தா ஏழாம் இடத்துக்கு போறாரா? போகல, வக்கரமாகிறாரு. அப்ப வக்கரமாகிறவர் என்ன பண்றாரு? அடுத்தது வந்து அதாவது ஆகஸ்ட் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா வக்கரத்துல தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு வந்து பதினெட்டுக்கு மேல பதினொன்னாம் தேதி ஆகஸ்ட் பதினொன்னு வரைக்குமே படிப்பு வகையில கொஞ்சம் தடங்கள் மட்டும் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? படிப்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தடையா இருக்கும். இது போக உங்களுக்கு ஏழுல சூரியன் இருக்கிறார். ஏழாம் இடத்து ஏழாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார், புத்திரஸ்தானத்தில் இருக்கிறார். நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்தா சூரிய பகவான் மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். அந்த மாத கிரக சூரிய பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கோ, அதாவது குழந்தை ஸ்தானம் எதிர்பார்க்கிறவங்களுக்கோ, இன்னைக்கு மாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கோ, ட்ரீட்மெண்ட் எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா நன்மை உண்டு. அவங்க அவங்க ஜாதகம் நல்லா இருக்கணும், முதல்ல அது பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்ப நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன் தான். பொது பலன் அப்படின்னா எப்படின்னு கேட்டா பத்து கோடி பன்னெண்டு கோடி பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் பொதுவானது தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க. இப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னு நான் கும்பராசிக்காரங்களை சொன்னா கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் இன்னொரு தடவை கல்யாணம் ஆகுமா? ஆகாது இல்லையா? குழந்தை பிறக்கும் அப்படின்னு நான் சொல்றேன், குழந்தை எதிர்பார்க்கறவங்களுக்கு தானே குழந்தை பிறக்கும் நம்ம சொல்றோம். அதுபோல அவங்க அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு. இதுல மெயினான விஷயம் உங்களுக்கு என்ன அப்படின்னா, அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு யாராருக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ சனி பகவான் வக்கரத்தை வரக்கூடிய காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, வாழ்க்கைக்கு தகுந்த முன்னேற்றம், உழைப்புக்கு தகுந்த உயர்வு பிரமாதமா கொடுக்க போறார். சரிங்களா? அதனால நீங்க வந்து நூறு சதவீதம் இந்த சனி வக்கரம் யாருக்கு நல்லா இருக்குதோ இல்லையோ கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 சூப்பரா இருக்குது. ஏன்னா பாதச்சனி முடிய போகுது. சனி நடக்கும் போது விட அது முடியும் போதுதான் தொந்தரவு அதிகமா கொடுக்கும். நீங்களே மனசுல நினைக்கிற கேள்வி எல்லாம் ஒண்ணுதான், போதுண்டா சாமி என்னைக்கு என்னை விட்டுட்டு போனாரோ போவாரோ அப்பதான் எனக்கு ஒரு திருப்தி அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பா இதெல்லாம் போகும், மாறும். நூத்தி முப்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. உங்க லைஃப்ல மறுஜென்மம் எடுக்கிற மாதிரி நீங்க கண்டிப்பா மாற்றத்தை பார்க்க போறீங்க. சரிங்களா? கும்பராசிக்காரங்களுக்கு அமோகமான நேரங்க மொத்தத்துல. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்னு சொல்லுங்க. சரிங்களா?